ஒரு நடிகராக, இயக்குநராக, தயாரிப்பாளராக நாட்டின் கலைத்துறையில் தடம் பதித்த மூத்த கலைஞராக நம்மிடையே வலம் வந்த க விஜயசிங்கம் இன்று காலமானார். மலேசியாவின் மேடை நாடகங்கள், வானொலி, தொலைக்காட்சி மற்றும் சினிமா துறையின் வழியாக அரை நூற்றாண்டுக்கும் மேலாக விஜயசிங்கம் தமது படைப்புகள் மூலம் நீண்ட காலம் கலை சேவையாற்றி மறைந்திருக்கின்றார். உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் தமது எழுபத்தொன்பதாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகு மலேசிய நாடகத்துறையில் கால் வைத்து தமது முத்திரையை பதிக்க தொடங்கியவர் க விஜயசிங்கம். பெயருக்கு ஏற்றவாறு நாடகங்களில் தமது சிம்ம குரலால் கர்ஜனை செய்து பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தி குணச்சித்திர நடிகராக அடையாளம் காணப்பட்டார். நடிப்போடு சேர்ந்து இயக்கவும் தயாரிக்கவும் தொடங்கிய இவர் தமது சகோதரரோடு இணைந்து சமூக சிந்தனையும் கருத்தாழமிக்க படைப்புகளையும் உருவாக்கியவர். தமிழ்நாடு வரை சென்று அங்கும் திரைப்படம் எடுக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு பின்னர் காதலது ரகசியமானது என்ற திரைப்படத்தை மலேசியாவில் வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இந்தியர்களிடையே பிரபலமாக இருந்த நாதஸ்வரா நாடாரியா போன்ற வாராந்திர நிகழ்ச்சிகளை கொடுத்ததோடு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை அறிமுகப்படுத்தி மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்றார். அதே வேளையில் நடிகர் சிவாஜி கணேசன் மீது பெரும் அபிமானம் கொண்ட காரணமாக நாட்டில் சிவாஜி கணேசன் மலேசிய கலைமன்றத்தை தோற்றுவித்து அதன் மூலம் பல நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் நடத்தி வந்தார். நாட்டில் நாடக கலையை தொடர்ச்சியாக உயிர்ப்புடன் வைத்திருக்க போராடிய விஜயசிங்கத்தின் மறைவு மலேசிய திரையுலகிற்கு பேரிழப்பு என்று அவரோடு கலை பயணம் செய்த நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் சிலர் Bernama செய்திகளிடம் கூறினர்.
புகழ் வேணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் அவர் முழுக்க முழுக்க விட்ட மூச்சு கூட அது வந்து கலைத்துறையாக தான் இருக்கணும். அதுவும் குறிப்பாக சினிமா துறையாக தான் இருக்கணும். கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவர் கூடயே ஒரு ஒரு அசிஸ்டனாக, ஒரு உதவியாளராக எல்லா வகையிலையும் நான் இல்லாமல் அவர் வெளியே போகிறதா இருந்தால் கூட நான் இல்லாமல் அவர் வெளியே போக மாட்டார்.
உழைப்பு ஒவ்வொரு நாளும் போகணும். அது அது வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் முடியாது. அதோட இவரோட வயசுக்கு முடியவே முடியாது. எப்பயுமே ஒரு சின்ன பையன் மாதிரி துள்ளி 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 குதிச்சு குதிச்சு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதை பார்த்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கோம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது மிகுந்த பற்று வைத்திருந்த கே விஜயசிங்கம் அவரின் நினைவாக சிவாஜி கலைமன்றம் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதில் இன்று வரை அவர் தலைவராகவே இருந்து வருகிறார். ஒரு நீண்ட நெடும் பயணமாக கடந்த ஐம்பது வருடங்களாக மலேசிய கலைத்துறைக்கு சேவையாற்றி வந்த இயக்குனர் கே விஜயசிங்கத்தின் மறைவு மலேசிய இந்திய கலைத்துறை ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
பழைய நடிகர்கள் மட்டுமின்றி இளைய தலைமுறையினரையும் எப்போதும் இணைத்துக் கொண்டு பயணிக்கும் பழக்கம் கொண்ட விஜயசிங்கம் எதிர்காலத்தில் நாடகப் பணியை அவர்களும் தொடர வேண்டும் என்ற நம்பிக்கையை விதைத்தவர். இந்நிலையில் தங்களைப் போன்ற நடிகர்களுக்கு விஜயசிங்கம் ஒரு சிறந்த முன்னோடி என்று அவரது பாசறையில் உருவான கலைஞர்கள் சிலர் கூறினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த கலைத்துறையில் முழு நேர கலைஞனாக கால் எடுத்து வச்சப்போ எனக்கு பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. நான் டிவியில் வர்றதுக்கு காரணமாக இருந்த பல பேரில் அவரும் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவருடைய இந்த காதல் அது ரகசியமானது அப்படிங்கிற ஒரு திரைப்படம், அவர் கடைசியாக செஞ்ச திரைப்படத்துக்கு பின்னணியிலிருந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மட்டும்தான் இப்போதைக்கு என் மனசில் இருக்குது.
இன்னும் நான் படைக்கணும் பல நிகழ்ச்சிகள். குறிப்பாக வந்து பாரதியாரோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு சுருக்கமான மேடை நாடகமாக படைக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தார். அதுக்கான வசனங்களும் அவர் தயார்படுத்தியிருந்தார். அதில் பாரதியாராக நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அவர் எனக்கு தந்திருந்தார். அவரோட கனவும் சரி, இந்த எங்களுடைய எதிர்பார்ப்பும் சரி நிறைவேறாமலே அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார்.
எண் இருபத்தி ஒன்பது ஜலன் பிரடானா இரண்டு ஸ்லாஷ் பதினெட்டு தாமான் பாண்டான் பிரடானா கோலாலம்பூரில் உள்ள அவரின் இல்லத்தில் நாளை பன்னிரண்டு மணிக்கு இறுதி சடங்கு மேற்கொள்ளப்பட்டு பின்னர் பிற்பகல் இரண்டு மணிக்கு செராஸ் ஜலன் குவாரி டிபிகேஎல் மின் சுடலையில் அவரின் நல்லுடல் தகனம் செய்யப்படும். இவ்வேளையில் மலேசிய கலைத்துறையின் வளர்ச்சிக்கு அளவற்ற பங்களிப்பை வழங்கிய விஜயசிங்கத்தின் மறைவுக்கு Bernama செய்திகளும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.